வணக்கம். சமீபத்தில் வந்து ஒரு டியூஷன் சொல்லி கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து ஒரு கேள்வி கேட்டால், அதாவது நான் நடத்துனது வந்து இந்த கவிதையில் இருக்கக்கூடிய ராமாயண காவியத்தை பற்றி ஒரு கவிதை அது நடத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த அந்த சிறுமி அந்த பெண் என்ன கேட்டான்னா, சார் ராமர் காட்டுக்கு போகிறாரு, கைகேயி அனுப்புகிறாங்க, ஆனால் ஏன் அந்த பதினாலு வருஷம், அது ஏன் பதிமூணு வருஷமாக இருக்கக்கூடாது, ஏன் பதினஞ்சு வருஷமாக இருக்கக்கூடாது, க குறிப்பிட்டு ஒரு பதினாலு வருஷம் மாத்திரம் எதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாள். அப்போது நான் வந்து உடனடியாக வந்து ஒரு கிளியர் கட் ஆன்சர் சொல்ல முடியல. அதனால் சரிம்மா நெக்ஸ்ட்டு இதில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சரி ஒரு பதிலை வந்து நம்ம தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவளுக்கு ஒரு பதில் சொல்லிவிட்டேன். அப்போது ம மறுநாளால் ஒரு இரண்டு நாள் கழிச்சு ஒரு பதில் வந்து ஒரு அன்பர் அனுப்பின ஒரு அந்த பதில் வந்து படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. ராமர் வந்து எதுக்கு அந்த பதினாலு வருஷம் குறிப்பிட்ட அந்த பதினாலு வருஷம் காட்டுக்கு போக வேண்டி வந்தது, எதுக்கு வந்து பரதனுக்கு வந்து முடி சூட்டக்கூடிய ஒரு ஒரு இதை கேட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய விளக்கத்தை அந்த இது அன்பர் கொடுத்துருந்தார். அப்போது ராமருக்கு வந்து பதினாலு வருஷம் அவங்க அப்பா வந்து கைகேயி கேட்டது, கைகேயி ரெண்டு வரங்கள் கேட்டாலும் அது எல்லாருக்குமே தெரியும். பதினாலு வருஷம் காட்டுக்கு போகணும், பரதன் ராஜாவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இரண்டு வரங்களும் தச தசரதன்கிட்ட கேட்ட உடனே தசரதன் முதல்ல ரொம்ப தயங்கினார். எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாரு. ஆனால் இந்த அம்மா ரொம்ப ஒரு கட் அண்ட் ரைட்டாக இருந்ததுனால கொடுத்த வாக்கை மீற முடியாமல் சரி ராமரை காட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ இந்த கதை உங்களுக்கு பெரும் எல்லாருக்குமே தெரிந்த கதை தான். இப்போ ராமரும் காட்டுக்கு போகிறார். காட்டில் போன பல இன்னல்கள் பட்டு அப்புறம் சீதையை வந்து ராவணன் தூக்கிட்டு போய் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு அயோத்திக்கு திரும்பி வராங்க. ஒரு பதினாலு வருஷம் கழித்து அயோத்திக்கு திரும்பி வராங்க. திரும்பி வந்த உடனே அப்போது அனுமர் என்ன பண்ணுறாருன்னா நேராக பரதன்கிட்ட போயிட்டு நான் கைகேயியை பார்க்கணும், அவங்கள பார்த்து பேசணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்போ பரதன் என்ன சொல்கிறாருன்னா, நானே எங்கள் அம்மா இது வரைக்கும் பார்த்ததில்ல, ஏன்னா அவங்க செய்த அந்த ஒரு கொடூரமான காரியத்தினால மக்கள் அவங்கள வெறுக்கிறாங்க, மந்திரிகள் வெறுக்கிறாங்க, அதுக்கு நாடே அவங்கள வெறுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ எனக்கும் அவங்க செய்த காரியம் வந்து ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு காரியமாக இருக்கிறதுனால நானும் அவங்கள இந்த பதினாலு வருஷம் பார்க்கல, அவங்க தனிமையிலேயே இருக்காங்க, யாருக்கும் இது வரைக்கும் வெளியே வந்து முகத்தை காட்டலன்ற மாதிரி ஒரு பதிலை சொல்கிறார். அப்போது ஹனுமர் என்ன பண்ணுறாருன்னா, சரி நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி அவர் கைகேயை தேடி போகிறார். தேடி போய் கைகேயிட்ட கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, நான் வந்து மொ உங்கள்கிட்ட ஒரு விளக்கம் கேட்கணும் அப்படின்ற மாதிரி. இந்த அம்மா அது வரைக்கும் சரியாக சாப்பிடாம ஒரு சோகத்தினுடைய ஒரு உச்சக்கட்டத்தில் எலும்பும் தோலுமாக இருக்காங்க. இப்போ வந்து அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் இது வரைக்கும் யாருக்கிட்டேயும் பேசுனது கிடையாது, இந்த பதினாலு வருஷம் வந்து எல்லோருடைய வெறுப்புக்கும் ஆளாகிட்டு பேச்சையே மறந்துட்டேன், முதல் தடவையாக நீ வந்திருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி, சரி என்ன வேணும் அப்படின்னோடனே உடனே இவர் கேட்குறாரு, நீங்கள் வந்து என்னுடைய இரண்டாவது தாய், அதாவது ராமருக்கும் நீங்கள் இரண்டாவது தாய், எனக்கும் இரண்டாவது தாய் மாதிரி. அதனால் மனசில் ஒரு விஷயம் வந்துக்கிட்டு இருக்கு, அது உங்கள்கிட்ட கேட்கலாமா? சரி கேளுன்னொன்னு அவர் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் வந்து ராமருக்கு வந்து கெடுதல் செய்ததாக எல்லாம் சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு என்னவோ நீங்கள் வந்து ஒரு பெரிய நன்மையை செய்திருக்கீங்க. ஏன்னா ராமரை வந்து எங்களுக்கு காட்டி கொடுத்ததே நீங்கள் தான், உங்களுடைய காரணத்தால் தான் நாங்கள் வந்து ராமரை சந்திக்க வேண்டி வந்தது, அவருடைய பக்தியில் என்னை ஈடுபடுத்த வேண்டி வந்தது. ஒரு சாதாரண ஒரு நாட்டுக்கு அரசனாக இருக்கக்கூடியவனை இன்றைக்கி உலகம் முழுக்க தெரிகிற மாதிரி செய்துட்டீங்க. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியலை, இந்த நீங்கள் ஏன் அந்த பரதனை வந்து ராஜாவாக்கணும், பதினாலு வருஷம் காட்டுக்கு போகணுன்ற மாதிரி ஒரு வரத்தை கேட்டீங்க, அது வந்து என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறார். அதுக்கப்புறம் அந்த அம்மா கைகேயி என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் நான் யாருக்கிட்டேயும் சொல்லாத ஒரு காரணத்தை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஏன்னா இது வந்து இது தெரியக்கூடாதுன்னு நான் நினச்சேன், இது என்னுடைய போயிட்டோம், இந்த கெட்ட பேர் அவச்சொற்கள்லாம் என்னுடைய போயிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் இப்போ கேட்டதால் நீ என்னுடைய இரண்டாவது மகன், ராமர் முதல் மகன், இப்போ நீ என்னுடைய இரண்டாவது மகனாக இருக்கிறதுனால மனசு திறந்து இது நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த காரணத்தை வந்து விவரிக்க ஆரம்பித்தாங்க அனுமர்கிட்ட. அந்த காரணம் என்னென்னு ஒரு அடுத்த பதிவில் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். நன்றி, வணக்கம்.